நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 7 ஆண்டு காலமாக தினமும் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்த போது காங்கிரஸ் சார்பாக கோபண்ணா விருந்தினராக பங்கேற்றிருக்கிறார். நாங்கள் கொடுக்கிற பேசு பொருளிலிருந்து விலகி மன்மோகன் சிங் ஆட்சியினுடைய சிறப்பு இயல்புகளை, புள்ளி விவரங்களை அவர் வரிசையாக அடுக்கும்போது சப்ஜெக்டை விட்டு வெளியில் போகிறாரே அப்படின்னு ஒரு இனம் புரியாத உணர்வு எனக்குள்ள வந்தது உண்டு. அதே போல அவருக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற உணர்வோடு தான் நான் வந்தேன். பத்திரிகையாளர் பார்வையில் ராஜீவ்காந்தி என்ற தலைப்பில் மட்டும்தான் பேசணும், அக்கம் பக்கம் விலகிவிடக்கூடாது அப்படிங்கிற நினைப்பில் தான் வந்தேன். ஆனால் இப்போது சற்று விலகி பேச வேண்டிய ஒரு சூழலை என்னுடைய சக நண்பர்கள் உருவாக்கி விட்டார்களோ என்று நான் ஐயுறுகிறேன். அதனால சில விஷயங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் பார்வையில் ராஜீவ்காந்திங்கிறதுக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். சற்று நேரம் அதிகமாக எடுத்துக்கொண்டால் கோபண்ணா உட்பட அவையினர் அனைவரும் பொறுத்து கொள்ளுமாறும் வேண்டுகிறேன். முதல்ல இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் Tamilnadu டில் 40க்கு 40 என்ற வெற்றியை பெற்றுத் தருவதற்காக நீங்கள் உழைத்த உழைப்பிற்கும் மேடையில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். 3 இலக்கத்தை தொட்டு மக்களவையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் உங்கள் கட்சியினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு மணி பேசும்போது சொன்னாரு, எங்க சுத்தினாலும் கடைசியில காங்கிரஸுக்கு தான் வந்து சேரணும் அப்படின்னு. அதுதான் காங்கிரசினுடைய அடிப்படை தன்மை. ஏன்னா காங்கிரசுக்குள்ள சோசியலிஸ்டுகள் இருந்தார்கள், கம்யூனலிஸ்டுகள் இருந்தார்கள், காந்தி மாதிரி செக்யூலர் தலைவர்களும் இருந்தார்கள், நேரு மாதிரி ரேஷனலிஸ்டும் இருந்தார்கள். எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு மாபெரும் இயக்கமாக, பேர் இயக்கமாக இருந்ததுதான் காங்கிரஸ். அதுல எல்லா விதமான கருத்துக்களை கொண்டவர்களும் உள்ளுக்குள்ள அவர்களுடைய கருத்துக்களை மேலே கொண்டு வருவதற்காக போராடினார்கள். அதுல சில சமயங்கள்ல அதுவும் அந்த பக்கமும், சில சமயங்கள்ல இந்த பக்கமுமாக ஒரு பேலன்ஸ் எப்போதுமே அந்த கட்சிக்குள்ள இருந்தது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா முழுக்க சமத்துவ கொள்கைகளோடு அல்லது சமூக நீதி கொள்கைகளோடு வெளியில் இருந்தவர்கள் எல்லாரும் காங்கிரஸை அப்போது எதிர்த்து கொண்டுதான் இருந்தார்கள். நான் தனிப்பட்ட இந்த தலைப்போட தொடர்புடைய ஒரு விஷயமும், தலைப்புக்கு தொடர்பில்லாம காங்கிரஸ் எனக்கு அறிமுகமான ஒரு சில ஓரிரு விஷயங்களையும் சொல்லிட்டு நான் சப்ஜெக்டுக்கு வரேன். 1977 சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருந்தன. நான் என்னுடைய வீட்டில் அந்த பழைய காலத்து ரேடியோவில் செய்திகள் வச்சு கேட்டுட்டு இருக்கிறோம். நானும் இருக்கிறேன், என்னுடைய அப்பாவும் என் பக்கத்தில், அவர் பக்கத்தில் நான் உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறேன். மாற்றி சொல்றது தப்பான பொருள். அவர் தான் ரேடியோவில் செய்திகள் கேட்டுட்டு இருக்கிறாரு, நான் அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கிறேன். நான் அப்போது ப்ரீ யூனிவர்சிட்டி படிச்சுட்டு இருக்கிறேன். சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதி, ஒரு தொகுதி ஆர்கே நகர் தொகுதி தவிர, ஆர்கே நகர்ங்கிறது மீண்டும் மீண்டும் நம்ம சிந்தனைக்குள்ள வந்துட்டு இருக்குங்கிறது அப்பா எனக்கு 77ல தெரியாது. ஆர்கே நகர் தவிர மீதி 12 தொகுதிகளும் திமுக ஜெயிச்சிருக்குது. ஆர்கே நகர்ல ஐசரி வேலன், நடிகர் ஐசரி வேலன் ஜெயிக்கிறாரு. எனக்கு அரசியல் அதிகமாக தெரியாத ஒரு காலமாகவும் அது இருக்கலாம். அதனால எனக்கு ஆனால் தெரிந்தவர் ஐசரி வேலன் தான். ஐசரி வேலன் எம்எல்ஏவாக ஜெயிச்சிட்டாருன்ன உடனே நான் கைதட்டினேன், விசில் அடித்தேன். எங்க அப்பா என்ன கண்ணா பின்னான்னு திட்டார். நார்மலா திட்டவே மாட்டாரு, எப்பவும் அன்பாக பேசக்கூடியவர் கண்ணா பின்னான்னு பேசிட்டாரு. என்ன அரசியல் தெரியும்? TN Ananthanayaki மூன்றாவதாகவோ என்னவோ வந்திருந்தாங்க அந்த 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 இதுல. அனந்தநாயகி மூன்றாவது வந்திருக்கிறாங்க, ஒரு நடிகர் ஜெயிச்சதுக்கு விசில் அடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கடுமையாக திட்டினார். அது ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் 80ல நான் டிகிரி முடிச்சாச்சு. அப்பா தமிழாசிரியராக இருந்தார். பள்ளிக்கூடத்துல இருந்து மதிய உணவுக்கு வந்துட்டு போவார் வீட்டுக்கு. மதிய உணவுக்கு அவர் வந்திருந்தாரு. நான் 12:40க்கு ஆகாஷவாணி செய்திகள் தவிர வேற செய்திகளே எதுவும் கிடையாது அந்த பீரியட்ல. அவர் 1 மணிக்கு சாப்பிட வரும்போது ரேடியோ கேட்டியா அப்படின்னு கேட்டாரு. நான் அப்போது இருந்த அரசியல் சார்போட ரேடியோல என்ன உண்மை சொல்றாங்க, எல்லாம் பொய்யாத்தானே சொல்றாங்கன்னு பதில் சொன்னேன். அதுக்கும் கடுமையாக திட்டினாரு. ஏன்னா திட்டிக்கிட்டே சொன்னார் அந்த செய்தியை, சஞ்சய் காந்தி ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாராம், நியூஸ் கேட்கலையா நீ அப்படின்னு கேட்டாரு. எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. எல்லா நாளும் கேட்கிற செய்தியை கேட்காம விட்டோமேன்னு வருத்தமாக இருந்தது. ஆனா சஞ்சய் காந்தி ஹெலிகாப்டர்ல விபத்துல இறந்து போனார்ங்கிற செய்தியிலிருந்து தான் இன்றைக்கு நான் பேச வேண்டிய செய்தி பேச்சு வந்து தொடங்குகிறது அப்படிங்கிறதுல எனக்கு அந்த இதுவும் இன்றைக்கு எனக்கு நினைவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் அவர் எங்க சுத்தினாலும் காங்கிரஸுக்கு தான் வரணும்னு மணி சொன்னதனுடைய இன்னொரு விஷயம், நான் ஒரு 2018 வரையில் கூட காங்கிரஸோடு ரொம்ப இப்போது இருக்கக்கூடிய இணக்கமான போக்கு என்னிடம் இருந்தது இல்லை. நான் காங்கிரசுக்கு எதிராக இன்று இருக்கின்ற முதன்மையான முரண்பாடாக இன்று இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோடு எனக்கு எந்த விதமான எந்த காலத்திலையும் உடன்பாடு இருந்ததில்லை. ஆனா காங்கிரஸோடும் உடன்பாடோடு நான் இருந்தது இல்லை. காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், காங்கிரஸையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டணியில தான் BJP யை வீழ்த்த முடியும்னு ஆரம்ப கட்டத்தில் பேசும்போதெல்லாம் என்னுடைய உணர்வு அதற்கு மாறாகத்தான் இருந்தது. ஆனால் இன்று உள்ளுக்குள்ள கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்புகள் தங்களுடைய அடையாளங்களை துறந்து எல்லாரும் ஒரே அணியில, பாசிச எதிர்ப்பு அணி என்றால் அடையாளங்களை துறந்து எல்லாரும் ஒரே அணியில, பாசிச எதிர்ப்பு அணின்ற ஒரே ஒரு அணியில நம்முடைய முதன்மையான முரண்பாட்டை வீழ்த்துவதற்காக, முதன்மையான எதிரியை வீழ்த்துவதற்காக அனைவரும் சேர்ந்து போராட வேண்டும் என்பதுதான் சரியான நிலைப்பாடு என்று நான் இன்று உணர்கிறேன். அதற்காக நான் தொடர்ந்து பணி செய்து கொண்டும் இருக்கிறேன். இதற்கு இடையூறாக வரக்கூடிய பொய் செய்திகள், ஊகங்கள், இவற்றுக்கு உண்மை அறியாமல், உண்மையிலேயே அப்படி ஒரு நிகழ்வை நீங்கள் கண்டு உணராமல், நீங்கள் அதை புரிந்து கொள்ளாமல் ஊகச் செய்திகளாக வரக்கூடியவற்றை நம்பி உங்களுடைய எதிர்வினைகளை ஆற்ற வேண்டாம் என்பதை உங்களிடம் இன்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்று இருக்கக்கூடிய முதன்மையான முரண்பாடு இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல், அதன் அடிப்படையில் நடக்கக்கூடிய விஷயங்களை முறியடிப்பது. இன்னைக்கு India கூட்டணிக்குள்ள காங்கிரஸ் தலைமையை ஏற்றுக்கொண்டு இருக்கின்ற India கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் காங்கிரஸை எதிர்த்து உருவானவைதான். அவர்களோடு நீங்கள் தோளோடு தோள் நின்று இந்த தேர்தலை சந்தித்து இருக்கிறீர்கள். அதன் காரணமாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது கூட்டணிக்குள்ள அது நடந்துவிடும், இன்று நடந்துவிடும், நாளை நடந்துவிடும், அல்லது 10 வருடம் கழித்து நடந்துவிடும் என்று கற்பனைகளின் அடிப்படையில் இன்று இருக்கின்ற எந்த உறவையும் முறித்துக் கொள்வதற்கு நீங்கள் காரணமாகிவிடக் கூடாது என்பதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் நான் இங்கு முன்வைக்க விரும்புகிறேன். இதை தாண்டி விரிவாக எதையும் பேச வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால நான் பத்திரிகையாளர் பார்வையில ராஜீவ்காந்தி அப்படிங்கிற செய்திக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு ஒரு புத்தகம், அதுக்கப்புறம் திரைப்படம் வந்தது. ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர்னு அந்த புத்தகம் வந்து மன்மோகன் சிங்கை பற்றியது, பிரதமராக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கை பற்றியது. ஆனா ஆக்சிடென்ட் காரணமாக, 2 ஆக்சிடென்ட்கள் காரணமாக பிரதமரானவர் ராஜீவ்காந்தி. ஒன்று ஹெலிகாப்டர் விபத்து, ஏற்கனவே சஞ்சய் காந்தியுடைய ஹெலிகாப்டர் விபத்து. இன்னொன்று அன்னை இந்திரா காந்தியின் படுகொலை. அந்த படுகொலையும் சாதாரணமாக படுகொலை என்று நம்ம சொல்லி போய்விட முடியுமா? சீக்கியர்களை உங்களுடைய மெய்க்காவலர்களாக வைத்துக் கொள்ளாதீர்கள் என்ற அறிவுறுத்தலை மீறி என் காவலர்களை அவர்கள் பிறப்பால் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள், எந்த சாதியை சேர்ந்தவர்கள் என்று பாகுபாடு கொண்டு பார்ப்பதற்கு நான் தயாராக இல்லை என்ற ஒரு உறுதியோடு இனம் சார்ந்து என்னுடைய காவலர்களை பார்க்க தொடங்கினால் நான் இந்திய பிரதமராக எப்படி இருப்பது என்ற உணர்வோடு சீக்கியர்களையும் தன்னுடைய காவலர்களாக உள்ளுக்குள்ள வச்சிருந்தது ஒரு விபத்தாக மாறி போனது, ஒரு படுகொலையாக மாறி போனது.
அதிலிருந்து தான் ராஜீவ்காந்தி பிரதமராகிறார். அந்த டெவலப்மெண்ட்டும் ரொம்ப ரொம்ப மனசை பாதிக்கக்கூடிய டெவலப்மெண்ட்டாக இருக்கு. ராஜீவ்காந்தி என்று சொன்னவுடன், ராஜீவ்காந்தி தொடர்பாக பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு வந்து முதல்ல மனசுல வந்து இமேஜஸாக ராஜீவ்காந்தி நினைவுக்கு வராரு. அந்த இமேஜ்ல ரொம்ப முக்கியமான இமேஜ் அன்னை இந்திரா காந்திக்கு அவர் சிதை ஊட்டுவது. ரொம்ப எமோஷனலான படம் அது. கட்டுரைகள் சொல்ல முடியாத உணர்வுகளை சில படங்கள் நமக்கு உருவாக்கி கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த வியட்நாம் நாப்பாம் குண்டுகளுக்கு குண்டு வெடிச்சு வரும்போது ஆடை இல்லாம ஒரு சிறுமி ஓடி வருகின்ற ஒரு புகைப்படம் நமக்கு போர்களுக்கு எதிரான உணர்வை கொடுக்கிற மாதிரி, இந்திரா காந்தி படுகொலையின் போது ராஜீவ்காந்தி அவருடைய உடலுக்கு தீ மூட்டுவது வந்து ரொம்ப ரொம்ப மனசை பாதித்த செய்தி. நாம நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து வரும் நாட்களை, அடுத்தடுத்து வரும் மாதங்களை எப்படி திட்டமிடுவது, எப்படி உருவாக்கி கொள்வதுன்னு நாம ஒரு விதமாக திட்டமிட்டு கொண்டிருக்கும் போது நம்மோடு தொடர்பே இல்லாம நாமும் எந்த விதத்திலும் நாம் செய்யாத எங்கோ நடக்கின்ற ஒரு நிகழ்வு நம்முடைய வாழ்வை தலைகீழாக புரட்டி போடுகின்ற பல நிகழ்வுகளை நாம் அந்த சொந்த வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வாகத்தான் சஞ்சய் காந்தி ஹெலிகாப்டர் விபத்துல இறந்து போனாரு. அதுவரை அரசியல் பக்கமே தலைவைத்து படுக்காத ராஜீவ்காந்தி காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் ஆகிறார். இந்திரா காந்தி கொலை செய்யப்படுகிறார். ராஜீவ்காந்தி அரசு பதவிகளில் பெரிதாக நாட்டம் இல்லாமல் இருந்த ராஜீவ்காந்தி பிரதமராகிறார். 5 வருடங்கள் தான், மின்னல் மாதிரியான வாழ்க்கை தான். மின்னல் வருகின்ற நேரத்துல ஏராளமான ஒளியை பாய்ச்சுகின்றதை போல 5 வருடங்கள்ல ராஜீவ்காந்தி பலவிதமான சாதனைகளை செய்து காட்டியிருக்கிறார். இன்றைக்கு புதிய India என்றும் டிஜிட்டல் India என்றும் விஸ்வகுரு என்றும் பேசிக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் ராஜீவ்காந்தி போட்ட அடித்தளத்தின் மீது நரசிம்மராவ், வாஜ்பாய், மன்மோகன் சிங் போன்றவர்கள் நின்று அவர்களுக்கும் தோள் மேல ஏறி நின்றுதான் அதெல்லாம் செய்ய முடியுது. இன்று செய்யக்கூடியதுக்கு அனைத்துக்கும் அடித்தளம் நவீன India வை கட்டமைத்ததுல முதன்மையான பணி ராஜீவ்காந்திக்கு தான் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. ஆனா நாம எல்லா விஷயங்களையும் தட்டையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறோம். ஒருவர் வந்து பிளாக் அல்லது ஒயிட், கருப்பு அல்லது வெள்ளையாக மட்டுமே தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ராஜீவ்காந்தி செய்தது சரி அல்லது ராஜீவ்காந்தி செய்தது தப்பு அப்படின்னு தான் பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதற்கு இடையில இருக்கக்கூடிய பகுதிகளை நாம் கருத்தில் கொள்வதே இல்லை.
எனக்கு 195 இடங்களோட நான் ஏற்கனவே 415 இடத்தோட நான் பிரதமராக இருந்தேன். மக்களிடம் சென்றேன். என்னுடைய 5 ஆண்டு கால ஆட்சியின் மீது மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். எனக்கு பெரும்பான்மை அளிக்கவில்லை. எனவே நான் ஆட்சிக்கு உரிமை கோர விரும்பவில்லை. நான் எதிர்கட்சி வரிசையில் அமர விரும்புகிறேன்னு ராஜீவ்காந்தி சொன்னது, 89 ராஜீவ்காந்தி சொன்னது எனக்கு வந்து மாபெரும் ஜனநாயக உணர்வாக படுகிறது. நான் பேசுகின்ற எல்லா இடங்களிலையும் அன்று ராஜீவ்காந்தி செய்ததை போல இன்று 240 இடங்களை பெற்றவர்கள் சொல்வார்களா அப்படின்னு நான் பேசியிருக்கிறேன். இந்த ஜூன் 4ஆம் தேதி எல்லா தொலைக்காட்சிகளையும் நான் பேசியிருக்கிறேன். எனக்கு ராஜீவ்காந்தி செய்தது மாபெரும் ஜனநாயக உணர்வாக தெரிஞ்சது. ஏன்னா மேண்டேட் கொடுக்கல மக்கள். சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக காங்கிரஸ் தான் வந்தது, ராஜீவ்காந்தி தான் தலைவர், அதையெல்லாம் மறுக்கல. ஆனா ராஜீவ் வந்து அதை முறையான தீர்ப்பாக, மீண்டும் ஆட்சியில் அமர்வதற்கான முறையான தீர்ப்பாக ராஜீவ்காந்தி நினைக்கல. அவருடைய ஜனநாயக உணர்வு, அவருடைய நேர்மையான அணுகுமுறை, எதிர்கட்சி வரிசையில் அமர்வோம் என்ற முடிவுக்கு அவர் வந்தார். அது வந்து எனக்கு மிகப்பெரிய நல்ல உணர்வாக, சரியான முடிவாக எனக்கு தோன்றுகிறது. அதற்கு பிறகு விபி சிங் 2 ஆண்டுகளுக்குள்ள கவிழ்ந்து போனாரு. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தியே இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகம் தான் அது. ஆனா என்ன செய்வது, 84லிருந்து 89 வரைக்கும் ராஜீவ்காந்தி ஆட்சி பொறுப்புல இருக்கும்போது India பெற்ற முன்னேற்றம், நவீன இந்தியாவாக அது ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் போது அவரை பெரும் அச்சுறுத்தலாக கண்டவர்களுக்கு அவருடைய இருப்பே சிக்கலாகத்தான் இருந்திருக்கும். அவர் இருக்கிற வரைக்கும் நம்மால் ஆட்சிக்கு வர முடியாது என்று யார் நினைச்சிருந்தாலும் அது வந்து ராஜீவ்காந்தி அவர்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாகத்தான் இருந்திருப்பார் அப்படிங்கிறது தெரிஞ்சு கொள்ள முடியுது. நண்பர்கள் பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். நண்பர்கள் பேசும்போது எல்லாம் ராஜீவ்காந்தி நிர்வாகத்தில் என்னென்ன செய்தாரு அப்படிங்கிறத எல்லாம் சொல்லிட்டாங்க. தொலைக்காட்சி விவாதங்கள்ல 5 பேர் விருந்தினர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல முதல் விருந்தினராக என்னிடம் நெறியாளர் வந்து கேள்வியை தொடங்கினார் என்றால் நான் பேசும் விதம் ஒரு மாதிரி இருக்குது. ஐந்தாவது இடையில கட்சி சார்ந்தவர்கள் முதல்ல ஒரு பத்திரிகையாளர்கிட்ட பேசிட்டு அப்புறம் ஒரு 3-4 கட்சி சார்ந்தவர்கள்ட்ட பேசிட்டு ஐந்தாவதாக என்னிடம் கேட்டார் என்றால் நான் பேசுவது முற்றிலும் வேறொன்றாக இருக்கிறது. ஏன்னா நம்ம முதல்ல சொல்ல வேண்டிய எல்லா விஷயங்களையும் முதல்ல பேசின 4 பேர் பேசி முடிச்சிருவாங்க. அதனால கடைசியில பேசும்போது வேறு விஷயங்களை தான் பேச வேண்டியது இருக்கும். அதே மாதிரி தான் இப்பவும் ராஜீவ்காந்தியினுடைய நிர்வாக ரீதியான சேவைகள், பணிகள் என்று எல்லாவற்றையும் நண்பர்கள் எனக்கு முன்னால பேசிய 3 நண்பர்களும் சிறப்பாக சொல்லிட்டாங்க. அதனால அது தொடர்பாக அதே விஷயங்களை திரும்ப சொல்வதற்கு அவசியம் இல்லை. ஆனா ஒருவர் வாழும் காலத்திலேயே அவரை பாராட்டி இருந்தா இப்போது அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் அவருடைய நினைவுகளை நினைவு கூறும் விதமாகவும் நாம் எப்படி பேசிக்கொண்டிருக்க வேண்டிய தேவை இருக்காது. ராஜீவ்காந்தி இருந்த காலத்துல ஆரம்பத்துல மிஸ்டர் கிளீன் என்று அவரை பாராட்டினோம், கொண்டாடினோம், எல்லாம் உண்மைதான். ஆனா அதுக்கப்புறம் அவர் சவால்களை சந்தித்தார், கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டார். உள்நாட்டு அளவிலையும் சரி, வெளிநாட்டு அளவிலையும் சரி. வெளிநாட்டு அளவில் உண்டான பிரச்சனை ஒன்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை தாண்டி பல்வேறு சர்வதேச விஷயங்கள்ல ராஜீவ்காந்தி தீர்வுகளை ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான பங்களிப்பை கொடுத்திருக்கிறார்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. விஸ்வகுருவாக அவர் தான் கிளைம் பண்ணியிருக்கணும் அன்றைக்கு. இன்றைக்கு ஒருவருக்கு தலையும் இன்னொருவருக்கு வாலும் காட்டிட்டு நான் நடுநிலையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த மாதிரி போலித்தனம் எல்லாம் அன்றைக்கு இல்லை. அன்று அணிசேரா நாடுகள் என்பதை கொள்கையாக அறிவித்து India நின்றது. நேருவாக இருந்தாலும் சரி, இந்திராவாக இருந்தாலும் சரி, ராஜீவாக இருந்தாலும் சரி, அவங்க அணிசேரா நாடுகள் என்பதை அறிவித்து நின்றாங்க. பிரச்சனைகள் வரும்போது மேற்குலக நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ரஷ்யாவை சார்ந்த நாடுகளுக்கும் சோவியத் யூனியன் சார்ந்த நாடுகளுக்கும் இடையில வந்து என்ன சமரசத்தை செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு அவர்கள் நின்றார்கள். அதுவெல்லாம் நேர்மையான அணுகுமுறையாக India வின் அறிவிக்கப்பட்ட நிலைப்பாடுகளை சார்ந்து அவர்களுடைய செயல்பாடு இருந்தது. இன்றைக்கு அதுபோல ஏதேனும் அறிவிக்கப்பட்ட நிலைப்பாடுகள் இருக்குதா? ஒரு நாள் ரஷ்யாவுக்கு போறோம், ஒரு நாள் உக்ரைனுக்கு போறோம், என்ன நடக்குது? யார் பக்கத்துல நிற்கிறீங்க? இன்று இருக்கக்கூடிய யாரோடும் நீங்க காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எந்த பிரதமரையும் ஒப்பிடவே தேவையில்லை. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பிரதமர்கள் அனைவரும் எங்கேயோ உயரத்துல இருக்கிறாங்க. அந்த 415 சீட்டு வெற்றி பெற்றதை தேர்தலின் போது 405, அதற்கு பிறகு தேர்தல் நடைபெறாத இடங்களுக்கு சில காலம் கழித்து நடந்ததுல ஒரு 10 சீட்டும் 415 சீட்டு காங்கிரஸ் பற்றிய அந்த சாதனையை இன்று வரை சமன் செய்வதற்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதையும் நாம இந்த நேரத்துல பேசித்தான் ஆகணும். ஏன்னா மூன்றாவது முறை பிரதமர் ஆயிட்டோம், 11வது முறை சுதந்திர தினம் உரையாற்றிட்டோம் அப்படின்னு மகிழ்ச்சியோடு பெருமிதத்தோடு பெருமையோடு சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு காங்கிரஸ் ஏற்கனவே சாதித்த பல சாதனைகளை இன்னும் நீங்கள் தொட்டு பார்க்க கூட இல்லைங்கிறத நினைவூட்ட வேண்டிய இடத்துல நாம இருக்கிறோம். அதனால அதை பற்றியும் இங்க பேச வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அண்ட் பொலிட்டிக்கல் ரிஃபார்ம்ஸ், நிர்வாக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கு ராஜீவ்காந்தி எடுத்த முயற்சிகள். மணி சொன்ன பிரஸ் பில் வந்து ஒரு கான்ட்ரோவர்ஷியல் சப்ஜெக்ட் தான், IPKF ஒரு கான்ட்ரோவர்ஷியல் சப்ஜெக்ட் தான், அது எல்லாமே கான்ட்ரோவர்ஷியல் சப்ஜெக்ட் தான். ஆனால் எல்லா விஷயங்களுக்குள்ளேயும் அரசு தரப்பு எந்த நிலை எந்த சூழலில் அந்த மாதிரி முடிவெடுத்தார்கள் என்பதையும் சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல நாம் இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக ஒன்றை முழுமையாக நிராகரிப்பதும் ஒன்றை முழுமையாக ஏற்றுக்கொள்வதுமாக ஒரு சூழல் வந்து அரசியல்ல சரியாக இருக்காது அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கு. அதனால சர்ச்சைக்குரிய விஷயங்கள் என்றுதான் நான் சொல்வேனே தவிர முழுக்க முழுக்க தவறான விஷயங்கள்னு என்னால சொல்ல முடியல. அதையும் கூட நவீன India வை கட்டமைக்கிறதுல அவருடைய ரோலை பற்றி பேசணும். அரசியல் ரீதியாக அப்படின்னு முக்கியமான விஷயம் வந்து கட்சி தாவல் தடை சட்டத்தை கொண்டு வந்தது. இன்று அதை சிதைத்து விட்டார்கள்ங்கிறது வேற விஷயம். அதை இவர் எதிரிகளால் சிதைக்க முடியாத அளவுக்கு சட்டங்களை உருவாக்க வேண்டும்ங்கிற பாடத்தை அது கொடுக்குது. கட்சி தாவல் தடை சட்டம் ஒன்று, தகவல் தொழில்நுட்பத்துறை அப்படிங்கிறது முக்கியமானது. அதுதான் இன்றைக்கு வந்து எல்லா வளர்ச்சிக்கும் முக்கியமானது. அது ராஜீவ்காந்தியினுடைய காலத்துல தான் போடப்பட்டது. அதுலேயும் எனக்கு பர்சனலான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. கம்ப்யூட்டரைசேஷனுக்கு நான் அப்போது வங்கியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கம்ப்யூட்டரைசேஷன் நடைமுறைப்படுத்தப்படும் போது நான் கம்ப்யூட்டரைசேஷனை தீவிரமாக எதிர்த்த சிறுபான்மை ஊழியர்களில் நானும் ஒருவன். ஆனா இன்றைக்கு கம்ப்யூட்டரைசேஷனுடைய விளைவுகளை நாம பார்த்துட்டு இருக்கிறோம். பாதிப்புகள் இருக்கின்றன என்பதும் உண்மைதான். ஆனா வேறு பல்வேறு விதங்கள்ல அதனுடைய வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சேர்த்து பார்க்கிறேன். அதனால எங்க சுத்தினாலும் காங்கிரஸுக்கு தான் வந்து நிற்கணும் அப்படிங்கிறது அங்கேயும் அதுலேயும் பொருந்தி வருகிறது. 73, 74வது அரசமைப்பு சட்ட திருத்தம், பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டங்கள், அதற்குள்ள பெண்களுக்கான இடஒதுக்கீடு, இது வந்து நாடாளுமன்ற ஜனநாயகம், சட்டப்பேரவை ஜனநாயகம், அது எல்லாம் தாண்டி கிராஸ் ரூட் லெவல்ல, அடித்தளத்துல, பஞ்சாயத்து லெவல்ல மக்களின் குரல் நிர்வாகத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக ராகுல் காந்தி எடுத்த மிகப்பெரிய நடவடிக்கையாக நான் அதை பார்க்கிறேன். அதெல்லாம் வந்து ஏதோ 5 ஆண்டு கால ஆட்சியில சில சட்டங்களையோ சில திட்டங்களையோ கொண்டு வருவாங்க அப்படின்னு எளிதாக கடந்து செல்லும் விதமாக நடக்கல. மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில நடந்து வந்த அந்த தேசிய ஊரக வேலை உறுதி திட்டமாக இருந்தாலும் சரி, தகவல் அறியும் உரிமை சட்டமாக இருந்தாலும் சரி, ரைட் டு ஃபுட்டா இருந்தாலும் சரி, ரைட் டு எஜுகேஷனாக இருந்தால் கல்வி உரிமை சட்டமாக இருந்தாலும் சரி, உணவு உரிமை சட்டமாக இருந்தாலும் சரி, இவை எல்லாம் நாம் எளிதில் கடந்து செல்ல முடியாத மிக முக்கியமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய சட்டங்கள். என்ன பிரச்சனை, இது அவ்வளவும் இதே மாதிரியான தொனியில மக்களிடத்துல போய் சேரவில்லை. அந்த பிரபகண்டா ஏரியால ஊடகங்கள் காங்கிரசுக்கு உதவவில்லை அல்லது காங்கிரஸே அதற்கான முன்முயற்சியை எடுக்கவில்லை. ஏதோ ஒன்று அதுக்குள்ள உண்மை இருக்கு. அந்த ஏரியாவை சரி செய்ய வேண்டிய கட்டாயமும் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தெரிகிறது. இப்படி வரிசையாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது என்ன உணர்வு வருதுன்னா, காலத்தால் முந்தி சென்று சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, அடுத்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு India எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை கொண்ட தலைவராக ராஜீவ்காந்தி இருந்திருக்கிறார். அதனாலதான் நவீன பின்னாலே India எப்படி இருக்கணுங்கிறத பற்றி அவரால் யோசிக்க முடிந்தது. சாம் பிட்ரோடா உட்பட பல்வேறு வல்லுநர்களை கொண்ட அணி அவருக்கு இருந்தது. அந்த அணி அனைத்தும் தொலைநோக்கு பார்வையோடு India வை முன்னோக்கி, அது ரொம்ப முக்கியம். மாற்றம்ங்கிறது இரண்டு விதமான பொருள் கொண்டது நண்பர்களே, அதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போதும் மாற்றங்களை பற்றி பேசுகிறார்கள். ஆனா இந்த மாற்றம் இருக்கின்ற நிலையில் இருந்து பின்னோக்கி நம் சமுதாயத்தை அழைத்து செல்கின்ற மாற்றம். ஆனா காங்கிரஸ் கட்சி முன்வைக்கின்ற மாற்றம் எப்போதும் முன்னோக்கி செல்கின்ற மாற்றம், எதிர்காலத்தை இன்னும் ஜனநாயகத்தை செழுமைப்படுத்துகின்ற முன்னேற்றத்தை நோக்கி செல்கின்ற மாற்றம். அந்த வகையில தான் ராஜீவ்காந்தியும் அதற்கு பிறகு நரசிம்மராவ் மன்மோகன் சிங்கும் மிக முக்கியமானவர்களாக எனக்கு தெரிகிறார்கள். காலனி ஆதிக்கத்திற்கு பிறகு விடுதலை பெற்ற India வை எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்து அதற்கு தகுந்த மாதிரி எப்படி ஜவஹர்லால் நேரு கட்டமைத்தாரோ, அதற்கு பிறகு 70களில் 80களில் உலக அளவில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கருத்தில் கொண்டு அதற்கு ஏற்ற விதத்தில் இந்திரா காந்தி எப்படி India வை வழிநடத்தினாரோ, அதே போல 80களுக்கு பிறகு ராஜீவ் காந்தி பரவி வருகின்ற சீர்திருத்த, பொருளாதார சீர்திருத்தம், அதாவது சுதந்திரமான சந்தை போன்ற பல்வேறு வேறு அரசியல் வார்த்தைகள்ல சொல்றதாக இருந்தால் சற்று வலதுசாரி சார்போடு அதே சமயத்துல மக்களுக்கான நலன்களையும் விட்டு கொடுக்காம ஒரு நேரு சொன்ன மிக்சட் எக்கானமியினுடைய இன்னொரு வடிவமாக India வை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கு அவர் தீவிரமாக முயற்சி செய்தார் அப்படிங்கிறது முக்கியமாக நான் பார்க்கிறேன். அஸ்ஸாம் பஞ்சாப் அக்காடுலாம் வந்தது இல்லை, நண்பர்கள் அதையும் குறிப்பிட்டாங்க. அதெல்லாம் அந்த அக்காடு வரைக்கும் தான் நண்பர்கள் சொன்னாங்க. எனக்கு அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. அஸ்ஸாம் உடன்பாட்டுக்கு பிறகு ரத்த பூமியாக இருந்த அஸ்ஸாம்ல தேர்தல் நடந்தது. அஸ்ஸாம் கன பரிஷத்து தான் ஜெயிச்சது, காங்கிரஸ் ஜெயிக்கல. பஞ்சாப் ரத்த பூமியாக இருந்த பஞ்சாப்ல தேர்தல் நடந்தது லோங்கோவால் ராஜீவ் அக்காடுக்கு பிறகு, உடன்பாட்டுக்கு பிறகு. சிரோன்மணி அகாலி தளம் தான் வெற்றி பெற்றது, காங்கிரஸ் வெற்றி பெறவில்லை. ஆனா உண்மையாக நான் எப்படி அதை உணர்கிறேன் என்றால், தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறுவது முக்கியமல்ல, மக்களின் உணர்வு மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ள வந்து சேர்வதற்கு எது தேவையோ அதை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக போட்டியிட்டு வெற்றியை அவர்களுக்கு ராகுல் காந்தி, ராஜீவ்காந்தியே கொடுத்து விட்டார் அப்படிங்கிற உணர்வு தான் எனக்கு கிடைக்குது. அதுல அந்த இரண்டு கட்சிகளையும் இரண்டு மாநிலங்களையும் மைய நீரோட்டத்தோடு, இந்திய தேசிய நீரோட்டத்தோடு கொண்டு வந்து இணைப்பதுதான் ராஜீவ்காந்தியினுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதற்காக ஒரு தேர்தலில் மாநிலத்தில் தோற்றால் பரவாயில்லை என்ற சிந்தனை ராஜீவ்காந்திக்கு இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போது பஞ்சாயத்து தேர்தல் நடந்தாலும் பிரதமர் வந்து பிரச்சாரம் செய்கிறார், உள்துறை அமைச்சர் வந்து பிரச்சாரம் செய்கிறார். வெற்றி என்பது அவர்களுக்கு ஒரு போதையூட்டும் விஷயமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. அந்த சமயத்துல தேர்தலை பற்றி, தேர்தல் வெற்றியை பற்றி கவலைப்படாமல் அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படுகின்ற ஒரு மாபெரும் தலைவராக காங்கிரஸ் தலைவர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. முடிவை நோக்கி வர்றேன். இந்திய மக்களுடைய நம்பிக்கையாக இருந்தவர் ராஜீவ்காந்தி. அதாவது எதிர்காலத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டியவர் ராஜீவ்காந்தி. இந்திய வரலாற்றில் மிக முக்கியமானதொரு காலகட்டத்தில் ராஜீவ்காந்தி பொறுப்பேற்றார். அதாவது அசாம், பஞ்சாப் போன்ற வடகிழக்கு மாநிலங்களும், பஞ்சாப் காஷ்மீர் போன்ற மாநிலங்களும் தீவிரமான வன்முறைக்கு உள்ளாகி கொண்டிருந்த ஒரு சூழல்ல ராஜீவ்காந்தியினுடைய ஆட்சி இருந்தது. அவர் எல்லா இடங்கள்லையும் அமைதியை ஏற்படுத்த பாடுபட்டார். இந்த காலகட்டத்தில் மாற்றத்திற்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் சிறப்பாக பணியாற்றியவர் ராஜீவ்காந்தி. அதுபோக அவர் மற்றவர்களால் நிறைவேற்றவே முடியாத ஒரு விஷயம், 40 வயசுல அவர் பிரதமர் ஆயிட்டார். அந்த சாதனையை யாராலையும் நிறைவேற்ற முடியாது. இன்றைக்கு உலகம் முழுக்க தகவல் தொழில்நுட்பத்துறையில, ஐடி இண்டஸ்ட்ரியில இந்தியாவின் கொடி உயரமாக பறப்பதற்கு முக்கியமான காரணம் ராஜீவ்காந்தி தான். உலக அமைதிக்கும் ஆயுத குறைப்புக்காக India குரல் கொடுத்தது, அதை ராஜீவ்காந்தி பிரதிநிதித்துவப்படுத்தினார்ங்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்று இராணுவத்திற்காக அதிகமான நிதி ஒதுக்கீட்டை பார்க்கிறோம். போர் போர் என்று அடிக்கடி குரல்கள் வருகின்றன. போர் வெற்றியே முக்கியம் என்று அதிலேயும் வெற்றி முக்கியங்கிற குரல் வருது. போர்னு நடந்தா வெற்றி முக்கியம், அதெல்லாம் நாட்டு நலன் முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம்தான். ஆனா போர் அல்லாமலும் எல்லா நாடுகளோடும் சுமூகமான உறவை பேண முடியும் என்பதை காங்கிரஸ் பல காலம் நிரூபித்திருக்கிறது. இது எல்லாம் சாதாரணமாக செய்ய முடிகிற விஷயங்களே இல்லை. இது எல்லாமே அன்று எளிதாக ஒரு செய்தியாக நாங்கள் கடந்து போயிருக்கிறோம். ஆனா இப்போது அதையெல்லாம் நினைத்து பார்க்கும்போது அவருடைய ஒவ்வொரு செயலும் மிகப்பெரிய ஒரு செயலாக கண் முன்னால தெரியுது.
அது ரொம்ப எமோஷனல் ஆக்குது. அவரை பற்றிய பார்வைகள் மீள் பார்வையை கொடுக்கிற விதத்துல அது இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ராஜீவ்காந்தியினுடைய வாழ்க்கையை பற்றி, அவருடைய நிர்வாகத்தை பற்றி, அவருடைய அரசியலை பற்றி இதெல்லாம் பேசும்போது அவர் இளைஞர்களுடைய ஆற்றலை பற்றி நாம் புரிந்து கொள்கிறோம். 40 வயசுல பிரதமரானவர், 45 வயசுல கிட்டத்தட்ட ஆட்சி பொறுப்பிலிருந்து இறங்கி விட்டவர். ஆனா அந்த 40 to 45வது வயதுக்குள்ள முதிர்ச்சியோடும் தொலைநோக்கு பார்வையோடும் அவர் செய்த செயல்கள் இன்று வரைக்கும் நமக்கு அடித்தளமாக இருக்கின்றன என்பது முக்கியமானது. அது போக எரிபொருள் நிரப்புவதற்கு அனுமதி கொடுக்காதது உட்பட பல்வேறு துணிச்சலான நடவடிக்கைகள், அவருடைய அரசியல் உறுதி போன்ற பல்வேறு விஷயங்கள் முக்கியமானதாக இருக்கு. அதனால நாம் அவருக்கு செய்ய வேண்டிய நன்றி கடன் அப்படிங்கிறது அவர் காண விரும்பிய மதச்சார்பற்ற India வை, ஜனநாயக India வை, கூட்டாட்சி குடியரசான India வை முற்போக்கான வளர்ச்சி பாதையில் செல்வதற்கு தேவையான அனைத்தும் நாம் செய்ய வேண்டும். அதன் மூலம் மட்டும்தான் அவருக்கு நன்றி செலுத்த முடியும். அப்படி முற்போக்கான India வின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தகர்த்து எறிவதற்கு மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி ராஜீவ்காந்தி கனவு கண்ட India முன்னேற்றமான பாதையில், முற்போக்கான பாதையில் செல்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்தையும் தகர்த்தெறிவதற்கு நம்மால் இயன்ற அனைத்தையும் செய்ய வேண்டும். சிறு சிறு முரண்பாடுகளோடு நம்மோடு இருப்பவர்கள் இருந்தாலும் அவற்றை பெரிதுபடுத்தாமல் அவர்களை நம்மோடு அணைத்து செல்வதிலும், அவர்களையும் கையோடு அழைத்து சென்று எதிரியை வீழ்த்துவதற்கு ஒரு பரந்த அணியை சிதறாமல் காப்பதிலும் காங்கிரஸ் கட்சி என்றென்றும் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.